ஊக்கப்புள்ளி ராசிபாளையம்.
மணிகண்டன், மணிகண்டன் சரவணன் நடுவர் இருவரும் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் உதய நினைவு காசிபாளையம் 35, மாஸ்டர் போத்தனூர் 25.
சரவணன், சரவணன், மணிகண்டன், நீங்க தான் சார் எழுதி கொடுத்துக்கிறீங்க.
ஊக்கப்புள்ளி 1 மாஸ்டர்ஸ் அகாடமி.
இரண்டு நடுவர்களும் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பு
தம்பி கொஞ்சம் எந்திரிப்பா.
எங்களுக்கு வருடந்தோறும் ஆக்கம் ஊக்கம் அளித்து வரும் செங்குட்டுவன் தங்கவேல் அவர்கள் மற்றும் ரத்தனவேலு வருடந்தோறும் எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வரும் ரத்தனவேலு, செங்குட்டுவேலு, தங்கவேலு அவர்களையும் வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
எங்களின் சிங்கம் ஐயர்சாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களின் சிங்கம், எங்களின் தங்கம்.
அன்பார்ந்த KABADDI ரசிக பெருமக்களே, சிறப்பு விருந்தினர் பகுதியில் இருக்கும் KABADDI வீரர்கள் தாங்களாகவே எழுந்து வந்து கேலரிக்கு சென்று விடுங்கள். நாங்க வந்து எழுப்புனா எங்களுக்கு சங்கடமா இருக்கு, நீங்களே எந்திரிச்சிருங்க. ஏன்னா சிறப்பு விருந்தினர் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து நன்கொடை வழங்கி நல் இதயங்கள் வந்து கொண்டிருக்காங்க. நீங்களே எந்திரிச்சிருங்க. நாங்க வந்து எழுப்புனா எங்களுக்கு சங்கடமா இருக்கு, நீங்களே எந்திரிச்சுங்க.
எங்களுடைய போட்டியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த விளையாட்டு வீரர்கள், இன்னும் உணவுக்கான டோக்கனை வாங்காத விளையாட்டு வீரர் வீராங்கனைகள்
ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
வந்து தங்களுக்குரிய உணவுக்கான டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அணி வீரர்கள் கவனத்திற்கு தங்களது உணவு டோக்கனை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kasipalayam do or die.
உணவு டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kasipalayam do or die.
உணவு டோக்கன் எங்க வந்து வாங்கிக்கணும். ஆண்கள் பெண்கள்
Kasipalayam do or die.
இரு அணிகளும் தங்களுக்கு உணவு டோக்கன் வந்து வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kasipalayam do or die.
பாடிக்கொண்டிருப்பது மாஸ்டர்ஸ்.
தம்பி கிளம்பி நடுவில் இதனை தொடர்ந்து பிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
ஆடுகளம் 2 கடைசி 3 நிமிட ஆட்டம்.
தம்பி பிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர் ரெடியா இருந்துருங்க.
மாஸ்டர் 16 29, Udaya Nilavu Kasipalayam 35. Match favour of Udaya Nilavu Kasipalayam.
அண்ணா அந்த என்ட்ரன்ஸ் நிற்கிறவங்க அப்படியே கொஞ்சம் உள்ள வீரர்கள் சிறப்பு விருந்தினர்கள் வர்றதுக்காக கொஞ்சம் வழி விட்டு நின்னீங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா. கொஞ்சம் வழி விட்டு நின்று பாருங்க.
ஏங்க
Scoreboard Udaya Nilavu 36, Master Academy 29.
களம் ஒன்றில் மாஸ்டர் பொத்தனூர் 5, AKC Avinashi 1. களம் ஒன்றில் இதனையும் தொடர்ந்து டிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் Kunnathur.
Scoreboard
அதனையும் தொடர்ந்து AMKC C Gopi PK sports club Jolarpettai.
ஆடுகளம் 2 கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அதனையும் தொடர்ந்து KMK Kuttamuniyappan கோயில் சௌரி சேகர் அரியப்பன் பாளையம்.
உதய நிலவு 37, மாஸ்டர் 16 30.
30-37, மாஸ்டர் அகாடமி 30, உதயம் 37.
தம்பி இதனை தொடர்ந்து பிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
அதனையும் தொடர்ந்து AMKCC Gopi PK sports Jolarpettai. அதனையும் தொடர்ந்து KMK Kuttaimuniappan கோவில் சவுதி சேகர் அரியப்பம்பாளையம். தம்பி 3 சுற்று போட்டிகள் அறிவித்தாகிவிட்டது. தயவு செய்து விளையாட்டு வீரர்கள் காலதாமதம் செய்யாமல் விரைந்து ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Court number 2, last minute.
கடைசி ஒரு நிமிடம்.
Third raid Avinashi.
உணவு அணிக்கான உணவு டோக்கன் வந்து பெற்று செல்லுமாறு கேட்கிறோம்.
Match over. 38-30. Match won by Udaya Nilavu Kasipalayam.
தற்போது உடனடியாக களமிறங்க வேண்டிய அணிகளாகிய PKR A Gobichettipalayam, அதனை எதிர்த்து ACT Kerala.
எங்க பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் தயவு செய்து இந்த பக்கம் வாங்க. பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள், ஏங்க பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள், பெண்களுக்கு ஒரு பகுதி தான் ஒதுக்கி இருக்குங்க, மிச்சம் 2 பகுதி 3 பகுதி 3 தான் ஒதுக்கி இருக்கு. தயவு செய்து இந்த பக்கம் வாங்க. பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் தயவு செய்து இந்த பக்கம் வாங்க. நாங்க வந்து எல்லாத்தையும் வெளியே எடுத்தா நல்லா இருக்காது, நீங்களே கொஞ்சம் வெளியே வந்து நல்லா இருக்கும். பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதிகளை தயவு செய்து கொஞ்சம் வாங்கினா, அண்ணா எங்களுக்கு சிரமம் கொடுக்காதீங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து வாங்கினா, ஒரு முதல் சொன்னோம், தயவு செய்து வாங்க. பெண்கள் பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி தாங்க, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி தாங்க.
கொஞ்சம் விளையாட்டு வீரர்கள் போற கொஞ்சம் வழி விடுங்க.
தயவு செய்து கொஞ்சம் வெளியே போங்க.
கொஞ்சம் என்ட்ரன்ஸ் நிற்கிறவங்க கொஞ்சம் நகர்த்திடுங்க.
ஏங்க பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி ஒரு பகுதி தான், தயவு செய்து கொஞ்சம் வெளியே போனீங்கன்னா அவங்க ஃப்ரீயா பார்ப்பாங்க.
கொஞ்சம் ரவுண்ட்ல வேலை கொஞ்சம் வெளியில போறதுக்கு வழி விடுங்க. உள்ள வர டீம் வெளியில ரெடியா நிற்கிறாங்க.
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி ஒரு பகுதி தான், தயவு செய்து கொஞ்சம் வெளியே வாங்க.
12-2.
PKR A Gobichettipalayam, அதனை எதிர்த்து ACT Kerala.
அண்ணா கொஞ்சம் வாங்கினா பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது அண்ணா, எல்லாத்தையும் வெளியே நீங்க போனீங்கன்னா எல்லாத்தையும் வெளியே எடுத்துருவோம். நாங்க யாரையும் தங்கப்படுத்த மாட்டோம், எல்லாத்தையும் வெளியே எழுப்பிடுவோம்.
உள்ள வந்து உட்கார்ந்து சொல்லியாச்சு. பெண்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி பகுதி ஒதுக்குங்க, கொஞ்சம் விடுங்க, அவங்களும் கொஞ்சம் பார்க்கட்டும். அந்த பெண்கள் KABADDI கொஞ்ச நேரம் பார்க்க போறாங்க. வாங்க, உள்ள வந்து உட்காருங்க, முன்னாடி கேலரிக்கு சைட்ல உட்காருங்க, வேண்டாம்னு சொல்ல வாங்க. தம்பி தம்பி அந்த கம்பியை புடிச்சு ஆடாத தம்பி, தம்பி டேய் தங்கா யாரா தம்பி கம்பி பிடிச்சாலும் வெளியே யாரும் வெளியே போய் ஆட்டுங்க.
வீரர் வீராங்கனைகளுக்கு தங்களுக்கான உணவு டோக்கனை பெற்றுக்கொள்ளாத அணி வீரர் வீராங்கனைகள் வந்து தங்களுக்கான உணவுக்கான டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போங்க வாங்க உட்காருங்க.
மூன்றாவது கால்கட்ட ஆட்டத்துக்கு எங்களுடைய இனிய அழைப்பினை ஏற்று களம் புகுந்துள்ள PKRA Gobichettipalayam அணியினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய ACT Kerala அணியினரும் களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். PKRA Gobichettipalayam அணியினர் களம் புகுந்து விட்டதால் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய ACT Kerala.
வணக்கம் ராஜேந்திரன், கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
தம்பி, இதனைத் தொடர்ந்து களமின் ஒன்றிலே ஆண்கள் பிரிவில் விஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
ராஜேந்திரன்
தம்பி ரெடியா இருந்துங்க. விஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
அப்படியே பிளேயர்ஸுக்கு கொஞ்சம் வழி விட்டு நின்று பார்க்கலாம். வந்துட்டாங்க பிளேயர்ஸ், வெளியில் நிற்கிறாங்க.
அண்ணா இல்லைன்னா எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிருவோம். மணி அப்பதான் சொல்லிட்டு போனா மணி வழி விடாம நிறுத்தி எப்படி பிளேயர்ஸ் வருவாங்க?
நன்றி நன்றி. எங்களுடைய இனிய அழைப்பினை ஏற்று களம் புகுந்த ACT Kerala அணியினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெளியே வந்தீங்கன்னா எப்படி? தம்பி இங்க நின்று தாண்டி விட்டுருவோம். இந்த மாதிரி மேட்ச் முடிஞ்சா வெளியே போறது, வெளியே உள்ள வரதா இருந்தா தயவு செய்து உள்ள வராதீங்க யாருமே. அப்படி நீங்க வெளியில பாருங்க, அப்படியே வெளியே போய்க்கிங்க. உள்ள வரீங்க வெளியே வரீங்க, உங்களை தான் நாங்கள் பார்க்க வேண்டியதா இருக்குது. எங்கள் நண்பர்கள் அழைத்த நல்லுள்ளவர்களை உள்ள அழைத்து வர வேண்டியதா இருக்குது. தயவு செய்து வழி விட்டுருங்க. மறுபடியும் நின்னீங்க அடுத்த வெளியே திறந்து நிற்க விட மாட்டோம்.
14-6.
செல்வன் கணக்குமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அருமை அண்ணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வரும். எங்க உணவு டோக்கன் வந்து வாங்கிங்க கண்ணே.
இதனை அடுத்து நான்காவது கால்கட்டமாக சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், அதனை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் இளம்புயல் தென்காசி ஆகிய அணியினர் இந்த ஆட்டத்திற்கான.
எங்களுக்கு நன்கொடை நல்கிய செல்வகுமார் மற்றும் வடிவேலு இடிச்சு தள்ளிட்டு போற வடிவேலு.
நடைபெறுகின்ற பெண்களுக்கான மூன்றாம் கால்கட்ட போட்டியிலே PKR Gopi versus ACT Kerala. தலைமை நடுவராக கே சுப்பிரமணியம் சென்னிமலை அவர்கள், நடுவராக சோழராஜன் மற்றும் மேகலா, ஸ்கோரர்
இதனை அடுத்து நான்காவது கால்கட்டமாக விளையாட வேண்டிய அணிகளாகிய சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், அதனை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் இளம்புயல் தென்காசி ஆகிய இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
KABADDI வீரருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இரவு உணவு டோக்கன் பெற்றுக்கொள்ளவும். இரவு உணவு டோக்கன் வந்து பெற்றுக்கொள்ளவும். சாப்பிட்ட அப்புறம் பள்ளிக்கூடத்தை நாங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்கணும். நாளை காலை பள்ளி நடைபெற வேண்டும்.
அசிஸ்டன்ட் ஸ்கோரர் குமார் மற்றும் வீரசங்கர்.
தம்பி, இதனை தொடர்ந்து தலைமை நோட்டிலே பிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர் ரெடியாக இருக்கு தம்பி. ஆண்கள் பிரிவிலே பிஜே பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண அம்பாள் விவேக் அவர்களையும், உதயம் கேட்டரிங் சத்தியவேல் அவர்களையும், KC Prabhakaran அவர்களையும், முருகனன் அவர்கள் அரசபாளையம் அவர்களையும், மின்னல் கம்ப்யூட்டர் வரதராஜ் அவர்களையும், மணிபாரதி அவர்களையும், கந்தசாமி கான்ட்ராக்டர் அவர்களையும், கண்ணுப்பையன் மெக்கானிக் அவர்களையும், சூளை பழனிசாமி அவர்களையும், தங்கவேல் கல்வாரி புதூர் சுப்பிரமணியம் அவர்கள் கல்வாரி புதூர், மூர்த்தி அவர்கள், டாக்டர் பவித்ரா அவர்கள், டாக்டர் மூர்த்தி குரூப் ஸ்ரீகணேசன் அவர்களையும் இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண அழைக்கிறோம், அன்போடு அழைக்கிறோம். இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண அம்பாள் உரிமையாளர் விவேக் அவர்களையும், உதயம் கேட்டரிங் சத்தியவேல் அவர்களையும், எங்களது அருமை அண்ணன் KC Prabhakaran அவர்களையும், முருகனன் அரசபாளையம் அவர்களையும், மின்னல் கம்ப்யூட்டர் வரதராஜ் அவர்களையும், எங்களுக்கு வருடந்தோறும் பாத்திர உதவி வழங்கும் மணிபாரதி அவர்களையும், கந்தசாமி கான்ட்ராக்டர் அவர்களையும், கண்ணுப்பையன் மெக்கானிக் அவர்களையும், சூளை பழனிசாமி அவர்களையும், தங்கவேல் கல்வாரி புதூர், சுப்பிரமணியம் கல்வாரி புதூர், டாக்டர் மூர்த்தி அவர்கள், டாக்டர் பவித்ரா அவர்கள், டாக்டர் மூர்த்தி குரூப் ஸ்ரீகணேசன் அவர்களையும் இந்த விழா இரு அணிகளையும் அறிமுகம் காண அன்போடு அழைக்கிறோம். இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண அன்போடு அழைக்கிறோம். KC Prabhakaran அவர்களுக்கு பிரசன்ன வெங்கடேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். முருகையண்ணன் அரசபாளையம், முருகண்ணன் அரசபாளையம் அவர்களுக்கு வேல்முருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
Third raid,
தங்கவேல் அண்ணன் கல்வாரி புதூர் அவர்களுக்கு திரு பழனிசாமி அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். மெடிக்கல் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு இந்த ஆடுகளத்தை KABADDI தொடர் போட்டி சிறப்பாக நடைபெற எங்களது ஆடுகளத்தை எங்களுக்கு அன்பளிப்பு அளித்த டாக்டர் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை Sivakumar அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
third raid, third raid, third raid.
மேட்ச் நடத்த அனுமதிக்கிறது. மின்னல் கம்ப்யூட்டர் சென்டர் வரதராஜ் அவர்களுக்கு சதாசிவம் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். கோபியிலிருந்து எங்களுக்கு நன்கொடை நல்கி எங்களை இந்த KABADDI தொடர் போட்டி சிறப்பாக நடைபெற எங்களுக்கு நன்கொடை அளித்த அம்பாள் உரிமையாளர் விவேக் அவர்களுக்கு சம்பவ அவர்கள் பொன்னாடை போத்துகிறார். சோலை பழனிசாமி அவர்களுக்கு
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
சேகர் அவர்கள் பொன்னாடை போத்துகிறார். கந்தசாமி அவர்களுக்கு கந்தசாமி அவர்களுக்கு சதீஷ் அவர்கள் பொன்னாடை போத்துகிறார். மணியண்ணன் அவர்களுக்கு பிரகாசனன் அவர்கள் பொன்னாடை போத்துகிறார். கண்ணுசாமி மெக்கானிக் அவர்களுக்கு சதாசிவம் அவர்கள் பொன்னாடை போத்து இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண எங்களது வழிகாட்டியவர்கள் குமார பிரகாஷ் அவர்களும் பிரசன்னேஷ் அவர்களும் சீனிவாசன் அவர்களும் அழைத்து செல்கிறார்கள். ஐயோ மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா அவர்களும். தவறு நடந்துவிட்டது. எங்களுக்கு பரிசு வழங்கிய சக்தி உதயம் கேட்டரிங் அவர்களுக்கு பொன்னாடை போட மறந்துவிட்டோம், மன்னித்துக் கொள்ளுங்கள். அதை எங்களது சண்முகசுந்தரன் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போத்தி மன்னிப்புடன் வருந்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம் களமின் ஒன்றில்.
வாஞ்சியூர் நண்பர்கள் விழா மேடை முன்பு அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா பின்னாடி இருந்து மறைக்கிறது. விழா மேடை முன்பு நிற்கிறவர்கள் அப்படியே அமரவும்.
கடைசி 3 நிமிடம். களமின் ஒன்றிலே கடைசி 3 நிமிடம்.
சாப்பாடு டோக்கன் எங்கண்ணா தராங்க? சாப்பாடு டோக்கன் எங்கண்ணா தரீங்க?
எங்கப்பா இருக்கீங்க? வாங்க ஸ்டேஜ்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். களமின் ஒன்றிலே கடைசி 2 நிமிடம். தொடர்ந்து விஜய் பிரதர்ஸ் கோவை அவர்கள் எதிர்கொள்வது விடியல் குன்னத்தூர். தம்பி கிரவுண்ட் விட்டு வந்துருங்க தம்பி, மேட்ச் முடியும் போது. விஜய் பிரதர்ஸ் கோவை விடியல் குன்னத்தூர்.
அன்பு ரசிக பெருமக்களே, PKR கலைக்கல்லூரி அணியிலே விளையாடி வரும் சினேகா செஸ் நம்பர் 6 இவர் தமிழக அணிக்காக விளையாடி உலகக்கோப்பை கபடிக்கும் ஆசிய கோப்பை கபடிக்கும் இந்திய பயிற்சி முகாமிற்கு தேர்வு பெற்றவர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மண்ணிலிருந்து ஒரு இந்திய விளையாட்டு வீராங்கனை உருவாகிறார் என்பதை பெருத்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவரது சொந்த ஊர் நெய்வேலியா.
கடைசி நிமிட ஆட்டம்.
அதனை அடுத்து புவனேஸ்வரி நம்பர் 11 தமிழக அணிக்காக ஜூனியர் நேஷனல் போட்டியிலே விளையாடியவர். ஃபெடரேஷன் கோப்பையிலே தமிழக அணி வெண்கல பதக்கம் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். மற்றும் லோகேஸ்வரி செஸ் நம்பர் 3 இவரும் அதே போல ஜூனியர் நேஷனல் போட்டியிலே தமிழ்நாட்டுக்காக விளையாடியவர். மேலும் இந்திய அளவிலே நடைபெறும் ஃபெடரேஷன் கோப்பையிலே தமிழக அணிக்காக விளையாடி வெண்கல பதக்கம் பெற்று தந்தவர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Dinisha chest number 8 Khelo India.